கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் விஜயும் காவேரியும் ஆஃபீஸ் வேலையில் ரொம்பவே மும்முரமாக ஆயிட்டாங்க. விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ கொடுத்த ஐடியா பார்த்தியா, இந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட எதுனாலுமே தெரிஞ்சு நம்ம பண்ணோன்னா இன்னுமே அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு. அதனால அந்த ஒன்றையும் நம்ம ஆஃபீஸில் உள்ள இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அது மாதிரி நிறையா கஸ்டமர் நம்மளுக்கு கிடச்சிருக்காங்க. ஆனால் வேலை பார்க்குறதுக்கு தான் நம்மளுக்கு இப்போ ஆள் தேவைப்படுது அப்படின்னு வெளியே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா தாத்தா வர்றாரு. என்னப்பா விஜய், ரெண்டு பேரும் என்ன டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா ஆஃபீஸ் விஷயமா தான் அப்படின்னு சொல்ல, தாத்தா உடனே வீட்டுக்கு வந்துட்டு ஆஃபீஸ் விஷயமா பேசக்கூடாது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எதாவது தான் பேசணும் சரியா, இன்னும் இப்படியே இருக்கியேப்பா விஜய், இப்படிலாம் இருக்கக்கூடாது. நான்லாம் முன்னாடி வேலை பார்க்கும்போது வீட்டுக்கு வந்துட்டேன்னா உங்கள் பாட்டிகிட்ட அந்த மாதிரி ஏதாவது பேசினேன்னு வைவேன், அவ்வளோதான், என்னை அவ அடிக்கவே ஆரம்பிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதுக்கு விஜய் வந்து சிரிக்கிறாரு. என்ன தாத்தா சொல்கிறீங்க, பாட்டி உங்களை அடிக்கலாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நிறைய அடி வாங்கியிருக்கேன்ல, அதே மாதிரி காவேரி இவன் வந்து ஆஃபீஸ் விஷயமா இங்கே வீட்டில் பேசினான்னு வைவேன், நீயும் தாத்தாவெல்லாம் எதுவுமே நீ பொருட்படுத்தாத, உடனே ஒரு அடியை போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி சிரிக்கிறாங்க. சரிங்க தாத்தா, இனிமேல் அப்படியே பண்ணிடுறேன்னு சொல்ல, விஜய் உடனே ஓய் அப்படிலாம் பண்ணுவியா நீ என்னைய, அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் அடியை நீங்கள் பார்த்தது இல்லையே பாஸ், நான் பயங்கரமாக அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிப்பா என்ன ஆள் எடுக்கலான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, தாத்தா அந்த காவேரி வந்து ஒரு விஷயம் சொன்னால் அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம நிறையா லேடிஸ் போட்டோன்னு வைங்களேன், இன்னும் நம்மளுக்கு நிறையா வந்து ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். அவங்க தான் கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் சொல்ல, உடனே உனக்கு என்ன நல்லதாக படுதோ அதையே செய்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி காவேரி, நம்ம நாளைக்கு ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம் சரியா, இதுக்கு மேலே நான் வந்து ஆஃபீஸ் விஷயத்தை வீட்டில் பேசலை சரியா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதான் என் பேரன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. ரெண்டு பேரும் கிளம்பி ஆஃபீஸ் போகிறாங்க. ஆஃபீஸ் போனோன்னே மொதல் டிஸ்கஷனே விஜய் சொல்கிறாரு, எப்படி நம்ம ஆள் எடுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது காவேரியும் சரிங்க அதுக்கான வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அதுபடியே அடுத்த நாள் நிறையா பேர் ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்காக வர்றாங்க. எல்லாரையும் காவேரி வந்து வெளியே உட்கார வச்சுட்டு, சார் கொஞ்சம் பிஸியாக இருக்கார், நீங்கள்லாம் வெளியே இருங்க, நாங்கள் ஒரு டைம் சொல்லுவோம், அப்போ நீங்கள் உள்ளே வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுபடி ஒரு லிஸ்ட்டெலாம் ரெடி பண்ணி அவங்க வந்து காவேரி ஒவ்வொருத்தவங்களா உள்ளே விட்டுட்ருக்காங்க. அப்போ இந்த வேலை எல்லாத்தையுமே வந்து காவேரி தான் ஒத்தாளாக பார்த்துட்ருக்காங்க. அப்போ விஜய் வந்து ரூமில் இருக்கார். காவேரி போய் விஜய்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க என்னங்க ஒவ்வொரு ஆளாக வர சொல்லவா அப்படின்னு கேட்குறதுக்கு உடனே விஜயும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு நேமாக உள்ளே விடுறாங்க. உள்ளே அனுப்பும்போது விஜயும் வந்து அவங்கள இன்டர்வியூ எடுத்து முடிக்கிறாங்க. ஒவ்வொரு பேராக ரீட் பண்ண ரீட் பண்ண எல்லோரும் உள்ளே போயிட்டு போயிட்டு வர்றாங்க. அதில் ஒரு பொண்ணு உள்ளே போயிட்டு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து உட்காந்துட்டு ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி அது பேசிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கு. அடி நான் வந்து அந்த மாதிரி இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணி முடிச்சிட்டேன், எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நல்லா தான் பதில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு வேலை கிடச்சிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கு. அதை வந்து காவேரி கேட்குறாங்க, நல்லா அட்டன் பண்ணியிருக்கும் போல், அப்போ கண்டிப்பாக செலக்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேமை வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. எனக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோடி, நான் எந்த ஆஃபீஸில் வேலை கிடைக்கலனாலும் ரொம்பவே வருத்தப்படுவேன், இந்த ஆஃபீஸில் மட்டும் எனக்கு வேலை கிடைக்கல நான் உயிரையே விட்டுருவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அந்த ஃப்ரெண்டு கேட்குறாங்க, என்னடி சொல்கிற, இந்த மாதிரி நீ பல ஆஃபீஸ்க்கு போயிருக்க, அங்கெல்லாம் உனக்கு வேலை கிடைக்காம இருந்ததுக்கு என்ன உயிரையா விட்ட, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பேசாத அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு சொல்ல உடனே இவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் வேறடி, இங்கே மட்டும் எனக்கு வேலை கிடைக்கல நான் ரொம்பவே வருத்தப்படுவேன்டி, நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், அப்படி என்ன தாண்டி அந்த ஆஃபீஸில் இருக்குன்னு கேட்க, இங்கே வந்து பாருடி, இங்கே ஆஃபீஸோட ஓனர்னு ஒருத்தன் உட்காந்துருக்காண்டி உள்ளே, எப்படி இருக்கான்னு நினச்ச, செம்மையாக இருக்காண்டி, நீ பார்த்தீன்னு வைவேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரிக்கு கடுப்பாயிருது. இந்த பொண்ணு வந்து வீட்டு கஷ்டத்தினால இந்த வேலை கிடைக்கலன்னா செத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லுதோன்னு நம்ம நினச்சோன்னா இவ போய் நம்ம புருஷனையே சைட் அடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காளா, இவளுக்கு கண்டிப்பாக வேலையே கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு காவேரி ரொம்பவே கோவத்தோட உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. அப்படி எழுதி வச்சுருக்கும் போது இந்த பொண்ணோட பேரும் இருக்குது. அந்த பொண்ணோட பேரை பார்த்தோன்னா காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏங்க இந்த கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன ஏன் அப்படி வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை பாஸ் இந்த பொண்ணை ஏன் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இந்த பொண்ணை செலக்ட் பண்ணால் உனக்கு என்ன, ஏன் உனக்கு எதுவும் பிடிக்காத பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் கேட்குறாங்க. இல்லைங்க இல்லை, எனக்கு இதில் யாருன்னு கூட தெரியாது, ஆனால் இவளை நீங்கள் எடுக்க வேணாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க, இப்போ தானே பார்த்துருப்ப அந்த பொண்ணை, மறுபடியும் எதுக்கு பிடிக்கலன்னு சொல்கிற, அவள் ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருக்கா, வந்ததுலேயே இவ தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்ல, ஓ அந்தளவுக்கு போயிடுச்சோ, என்ன வந்ததுலேயே இவ்வளோ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, ஓ நான் அந்த மீனிங்லலாம் சொல்லலை, இவ தான் வந்து கொஞ்சம் கரெக்டாக எல்லாமே ஆன்சர் பண்ணா, இவ தான் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன், அதனால இவளை நம்ம எடுத்துடலாம், எதுக்கு நீ இப்படி சொல்கிறேன்னு சொல்லும்போது, எனக்கு இவளை பிடிக்கல, இவளை நீங்கள் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற, எதுக்கு இவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க இப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, நீங்கள் இவளை ஆஃபீஸ்க்கு எடுத்தீங்கன்னா நான் வேலைக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜய்க்கு ஷாக் ஆகி போகுது. ஏன் காவேரி ஏதாவது இவளோட பிரச்சனையா, ஏற்கனவே இவளை உனக்கு தெரியுமா, எதுக்காக இப்போ வேணான்னு சொல்கிற அப்படின்னு கேட்க, காரணம்னா எனக்கு தெரியாது, ஆனால் இவளை நீங்கள் எடுக்க வேணான்னு சொல்ல உடனே விஜய் ரொம்பவே கோவப்படுறாரு. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்க, அவளை நான் எடுக்க தான் செய்வேன், இது என்னோட ஆஃபீஸா இல்லை உன்னோட ஆஃபீஸா, நான் பாஸா என்ன நீ பாஸா, நான் அவளை எடுக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்து காவேரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அப்போ நீங்களே பார்த்து என்ன பண்ணிக்கோங்க, என்கிட்ட எதுவுமே சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. எதுக்காக இவ இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவருக்கு ஒன்றுமே புரியலை. உடனே காவேரி வந்து கிளம்பி வெளியே கோவிச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வேற ஒருத்தவரை சொல்லி அந்த பொண்ணை உள்ளே வர சொல்கிறாங்க. அந்த பொண்ணு உள்ளக்க வந்த உடனே இந்த மாதிரி வெளியே ஒரு மேடம் நின்றாங்கல்ல, அவங்கள முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்க, இல்லையே சார் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்கள பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்ல, உடனே விஜயை பார்த்து வலிஞ்சிட்டு ஜொல்லு வடிஞ்சிட்டு அந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு மாதிரி பார்க்குறத விஜயுமே பார்க்குறாரு. இந்த பொண்ணு என்ன ஒரு மாதிரி நம்மளை லுக் விட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் கிளம்புங்க நான் அப்புறமாட்டிக்கு பேசிக்கிறேன் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு சொல்ல, சார் நாங்கள் கிளம்பிடவா வீட்டுக்கு போவான்னு கேட்க, இல்லை இல்லை நீங்கள் வெளியே வெயிட் பண்ணுங்கள் நான் கொஞ்சம் பேசிட்டு உங்களை கூப்பிட்றேன்னு சொல்ல, மறுபடியும் காவேரியை கூப்பிட்டு விட்றாரு. காவேரி உள்ளே வர்றாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கேட்கும்போது, இப்போ தான் அந்த பொண்ணை நான் வர சொல்லி கேட்டேன், அவளுக்குமே உன்னைய தெரியவே செய்யாதாமே, எதுக்கு அவளை நீ வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க நீங்கள் உங்கள் ஆஃபீஸு, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், யாரை வேணாலும் செலக்ட் பண்ணுங்கள், எதுக்கு என்கிட்ட இப்போ கேட்டுட்ருக்கீங்க, நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல நான் இதில் தலையிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்ல, சரி ஜஸ்ட்டு நான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு தான் கேட்குறேன், சொல்லு உனக்கு இப்போ என்ன, எதுக்கு இப்போ அவளை வேணான்னு சொல்கிற, நீ சும்மா ஓப்பனாக சொல்லு, என்னாச்சு, அவள் ஏதாவது உன்னிட்ட பண்ணிட்டாளா, அந்த ஆஃபீஸில் ஃபஸ்ட் டைம் உன்னை இப்போ தான் பார்த்தேன்னு சொல்கிறா, மறுபடியும் எதுக்கு உன்னைய போட்டு வேணான்னு சொல்கிற, இப்போ நீ அவளை பாவம் தானே அவளும் அப்படின்னு சொல்ல, ஓ அவளை பார்த்தோன்னே உங்களுக்கு பாவமாக போயிடுச்சோ, அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் என்னென்ன செய்ய போறீங்களோ அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன சொல்லிகிட்டு இருக்க, இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, அவள் உன்னைய விட அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு தானே இப்போ அவளை வேணான்னு சொல்லிகிட்டு இருக்க, ஓ அவள் அழகாக இருக்கான்னு வேற உங்களுக்கு இப்போ தோணுதோ, ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வரவளைனா இப்படி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஹலோ பேசாமல் இருக்கியா, இப்போ நீ இப்படி சொன்னதுனால தான் அந்த ஒரு பொண்ணை மட்டும் நான் கரெக்டாக பார்க்க வேண்டியதாக போச்சு, ஓ கரெக்டாக பார்த்தீங்களோ, கரெக்டாக பார்த்தீங்களா இல்லை கரெக்ட் பண்ண பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, சீ இப்படி கேவலமாவா பேசுவ, என்ன பேசிகிட்டு இருக்க நீ, இப்போ என்னென்னு உண்மையை சொல்கிறியா, இப்போ உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்ல, நான் இப்படி வெளியே நின்றுட்டு இருந்தேன், அப்போ அந்த பொண்ணு ஃபோன் அடித்து அவங்க ஃப்ரெண்டுகிட்டயே யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி எனக்கு இந்த ஆஃபீஸில் வேலை மட்டும் கிடைக்கல அவ்வளோதான் நான் செத்துருவேண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதோட என்ன ஏதாவது குடும்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, பாவம் தானே அப்போ இந்த மாதிரி செத்துருவேன்னா சொல்லியிருக்கு, நல்லா டேலண்டான பொண்ணாகவும் இருக்குது, எதுக்கு இப்போ நீ வேணான்னு சொல்கிற, நான் அவளுக்கு வேலையை கொடுக்கலான்னு இருக்கேன், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, பேசாமல் இருக்கீங்களா, நான் ஃபுல்லாக சொல்ல முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் அவளை கூப்பிட்டு வேலை கொடுக்குறதும் கொடுக்காம இருக்கிறதும் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி சொல்லு சொல்லுன்னு கேட்க, உடனே காவேரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவள் சொல்கிறா, இந்த ஆஃபீஸில் எனக்கு எந்த ஆஃபீஸில் வேலை கிடைக்கலனாலும் நான் வருத்தப்பட்டிருக்கவே மாட்டேன், ஆனால் இந்த ஆஃபீஸில் இப்போ எனக்கு வேலை கிடைக்கல, நான் ரொம்பவே ஃபீல் பண்ண வேண்டி அப்படின்னு சொல்ல, எதுக்கு நான் உங்கள் ஃப்ரெண்டு கேட்டதுக்கு, இந்த மாதிரி ஆஃபீஸோட ஓனர்னு ஒருத்தன் உள்ளே இருக்காண்டி, செம்ம அழகாக இருக்கான்னு தெரியுமா, அவனை பார்த்ததுலேருந்து எனக்கு இந்த ஆஃபீஸில் கண்டிப்பாக வேலை கிடைக்கணும்னே தோணுது, அவனை பக்கத்துலேயே இருந்து பார்க்கணும்னு தோணுது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அவள். அவளுக்கு நீங்கள் வேலையை கொடுத்து உங்கள் சேர்க்கிட்டே பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கோங்க, அவள் உங்களே நல்லாவே பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே முறைச்சிக்கிட்டு சொன்னதை பார்த்துட்டு விஜய் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. ஓ மேடம் கோவமாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணமா, அப்போ நீங்கள் வந்து அந்த பொண்ணு மேலே ரொம்பவே கடுப்பாயிட்டீங்க அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு என் மேலே அப்போ பொசசிவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, என்ன காவேரி மேடம் உங்களையே ஒரு பொண்ணு டென்ஷன் ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு இங்கே பாருங்கள் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, அந்த பொண்ணுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாது, அவள் வந்து ஃபஸ்ட்டு நாளே இப்படிலாம் சொல்கிறா, அவள் வந்து எப்படி வேலையை பார்ப்பா, உங்களை தான் உட்காந்து பார்த்துட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க.
உடனே விஜயும், ச்சே நான் வந்து அதுக்கெல்லாம் இடம் கொடுத்தா தானே அவள் என்னைய பார்த்துட்ருப்பா, நான் என்ன அவளை இங்கே ஆஃபீஸ்லேயே உட்கார வச்சுட்ருக்க போகிறேன், என் ரூம்லேயே இருக்க போகிறாளா அவள்? அவள் நல்ல டேலண்டான பொண்ணாக இருக்கா காவேரி, நம்ம இப்போ எடுக்கிற போஸ்டிங்க்கு அவள் தான் கரெக்டாக இருப்பாள் அப்படின்னு சொல்ல, ஓ உங்களுக்கு அப்போ அவளை பிடிச்சி போச்சு என்ன, அப்போ அவளை கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணுங்கிறதுல உறுதியாக இருக்கீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி ஏன் இப்போ டென்ஷன் ஆகுற, அவள் வந்து கரெக்டாக அந்த நம்ம எடுக்கிற அந்த போஸ்டிங்க்கு கரெக்டாக படிப்புலாம் வந்து அவள் தான் படிச்சிருக்கா, அப்போ வந்து அவளை தான் நம்ம எடுக்கணும், இந்த ஜாபுக்கு அவள் தான் சூட்டபுளாக இருப்பாள், நீ எதுக்கு அதையெல்லாம் நினைக்கிற, அவள் வந்து என்னைய பார்க்குறதுனால நான் வந்து அவளை வந்து இப்போ பார்த்துட்ருக்க போகிறேனா சொல்லு, எனக்கு தான் அப்படி அழகான ஒய்ஃப் இருக்கும்போது நான் எப்படி அவளை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி வந்து அப்படியே வெக்கத்தில் சிரிக்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை எனக்கு இப்படி ஒரு அழகான ஒய்ஃப் இருக்கும்போது நான் எப்படி இந்த அடுத்த பொண்ணையெல்லாம் பார்த்துட்ருப்பேன்னு சொன்னேன்னு சொல்ல, இவங்க மறுபடியும் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போதுமா சிரிச்சிட்டியா, அந்த பொண்ணை இப்போ வேலைக்கு எடுத்துடலாமா அப்படின்னு கேட்க, ஆஹா கண்டிப்பாக எடுக்கவே கூடாது, வேணாங்க வேணான்னு சொல்கிறேன்ல, நான் வேறு ஏதாவது எடுத்துக்கலாங்க, மறுபடியும் நம்ம ஏதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலான்னு உறுதியாக நிற்கிறாங்க. உடனே விஜய் சிரிக்கிறாரு. ஆஹா கண்டிப்பாக அந்த பொண்ணை தான் எடுக்கணும், எனக்கு அவளை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சீண்டி பார்க்குறாரு. அப்போ நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிடுறாங்க. வெளியே கிளம்புனதுக்கப்புறம் விஜய் யோசிக்கிறாரு, இவ என்ன நம்மளை என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா, ஒரு இப்படி யாராவது லவ் பண்ணாதானே அந்த மாதிரி பொசசிவ்லாம் வரும்னு சொல்லுவாங்க, இவ என்ன நம்மள்ட்ட அக்ரிமெண்ட் போட்டு நடிக்கிறோன்னு சொல்லிக்கிறா, 7 மாதம் 6 மாதம்னு கணக்கு வேற பார்த்துக்கிறா, நம்மளை யாராவது பார்த்தாலோ இல்லை இப்படி ஏதாவது பண்ணாலோ இவளுக்கு கோவம் வந்துடுது. அப்போ அந்த பொண்ணை கண்டிப்பாக அந்த ஆஃபீஸ்க்கு நம்ம வேலைக்கு எடுத்துட்டோன்னு வைவேன், அவ்வளோதான், அவள் கண்டிப்பாக இவன் மேலே உள்ள பொறாமையிலேயே நம்மளை வந்து விட்டே கொடுக்க மாட்டாள், வேணா அவளை நம்ம எடுத்துடலாமா அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தோணுது, இவ வந்து ராகினியோடையும் டெய்லி அங்கே போராட்டம் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த பொண்ணோட வேற அப்புறம் சமாளிக்கணும், பாவம் காவேரி சரி இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியே போகிறாரு. வெளியே போனோடனே நான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே சரி அந்த பொண்ணை வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. ஏன் நீங்களே வர சொல்ல வேண்டியது தானே, அவள் பேர் உங்களுக்கு தெரியாதோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவ்வளோ நேரம் நீ தானே எல்லாரையும் வர சொல்லிட்டு இருந்த, இப்போ என்ன அப்படி பண்ணிட்டு இருக்க, அவளை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளை உள்ள உள்ள விடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி நீ கொஞ்சம் உள்ளவான்னு சொல்ல அவளும் நின்றுட்டு விஜயவே பார்த்து அப்படியே ஓரக்கண்ணால சிரிச்சுட்டு இப்படியே வழிஞ்சிட்டு இருக்கா. ஏன் காவேரிக்கு செம்ம கடுப்பாகுது. ஹலோ என்னம்மா நீ ஏம்மா அப்படி நின்றுட்டு இருக்க, ஒழுங்கா நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை மேடம் நான் நல்லா தான் நிற்கிறேன், மறுபடியும் அவரையே அப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை மேம் அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அவரோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னது ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஷாக் ஆகுது. உடனே என்ன ஷாக் ஆகுற, இதில் ஷாக் ஆக வேண்டியது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சாரி மேடம் இவரை பார்த்தா கல்யாணம் ஆகாதவர் மாதிரி இருக்குது அதனால தான் அப்படின்னு. கல்யாணம் ஆகாதவராக இருந்தால் நீ இப்படி பார்த்துட்டு இருப்பியா அப்படின்னு கேட்க, இல்லை மேடம் நான் தப்பாலாம் சொல்லலை, பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், இப்போ தெரிஞ்சிருச்சுல கல்யாணம் ஆனவர்னே, பேசாமல் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் உடனே ஏ காவேரி எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ டென்ஷன் ஆகுற, பேசாமல் இரு, இப்போ என்ன இவளை நீங்கள் வந்து வேலைக்கு எடுக்க போகிறீங்க அப்படித்தானே, சொல்லுங்கள் சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, விஜய் உடனே இங்கே பாருங்கள் இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் செட் ஆக மாட்டீங்க, அதனால நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் கிடையாது சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. வேறு ஆனால் நீங்கள் ரொம்ப டேலண்ட்டாக இருக்கீங்க, வேறு போஸ்டிங் வரும்போது கண்டிப்பாக உங்களை நாங்கள் கூப்பிடுவோம். காவேரி உங்களோட நம்பர் வாங்கி நீ வச்சுக்க என்ன அப்படின்னு சொல்ல இவங்க ஷாக்காகி போய் நிற்கிறாங்க. என்ன பாஸ் வந்து நம்ம சொல்கிறதையெல்லாம் கன்சிடர் பண்ணி இந்த பொண்ணை வேணான்னு சொல்லிட்டாருன்னு ரொம்பவே சிரிச்சு குதிக்கிறாங்க. உடனே சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, இல்லை சாரி நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் உங்களை உடனே இப்போ ஒரு 2-3 மாதத்துல வேறு ஜாப்க்கு ஆள் எடுக்கும்போது உங்களை கண்டிப்பாக கூப்பிடுவோம், உங்களை நாங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் வந்து இன்டர்வியூலாம் கரெக்டாக தான் அட்டன் பண்ணீங்க, ஆனால் வந்து எங்களுக்கு இந்த ஜாபுக்கு நீங்கள் ஒர்த்து கிடையாது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அந்த பொண்ணு ரொம்பவே சோகமாக போகுது. உடனே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இப்போ சந்தோஷமா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. காவேரி வந்து என்ன பாஸ் நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டீங்க, ஆமாம் காவேரி சொன்னால் கேட்காமையா, காவேரிக்கு அந்த பொண்ணை பிடிக்கல, அப்புறம் இதை எப்படி நான் ஆஃபீஸில் எடுக்க முடியும், நீயே ஆஃபீஸ்க்கு வந்து தான் நிம்மதியாக இருக்கா, இதில் அந்த பொண்ணோட வேற நீ போராடணும், அதெல்லாம் யோசிச்சு பார்த்தேன், அப்புறம் நீ வேற என் ஒய்ஃபாக வேற போயிட்ட, நீ சொல்கிறத நான் கேட்டு தானே ஆகணும், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் நினச்சது நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஜாலியாக வெளியே போகிறாங்க. விஜய் பார்த்துட்டு எவ்வளோ சந்தோஷம் கரடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. எவ்வளோ சந்தோஷப்படுறா அந்த பொண்ணை வேலைக்கு எடுக்காமல் போனதுக்கு, பாவம். ஆனால் அந்த பொண்ணு நல்லா டேலண்டான பொண்ணு, ஆனால் அந்த இவனால் எடுக்காமல் போயாச்சு. சரி பரவாயில்ல, காவேரிக்காக இதை கூட பண்ண மாட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வழியாக காவேரி மனசில் வந்து இந்த பொண்ணுனால விஜய் வந்து காவேரி மனசுக்குள்ள இருக்கிறங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு விஜய்க்கு. இந்த மாதிரி இவ பொசசிவ் ஆகுறான்னா நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா, 7 மாதம் 6 மாதம் அந்த கணக்கெலாம் வந்து சும்மா வாய் கணக்கில் தான் சொல்லிட்டு இருக்கா, கண்டிப்பாக நம்மளை விட்டு போகமாட்டான்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இவருக்கு வந்துடுது. இந்த பொண்ணுனால ஒரு நல்ல விஷயம் நம்ம விஜய் காவேரி வாழ்க்கையில் நடந்திருக்குன்னே சொல்லலாம். இன்னும் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்தான் பார்ப்போமே.